கோவில்பட்டியில் நகைக்காக 10 வயது சிறுவன் கொலையா? கோவில்பட்டி அருகே நேற்று காணாமல் போன ஐந்தாம் வகுப்பு பள்ளி மாணவன் கருப்பசாமி 10 பக்கத்து வீட்டு மாடியில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். சிறுவன் கழுத்திலிருந்த 12 கிராம் தங்கச் செயின், 1 கிராம் தங்க மோதிரத்தை காணவில்லை என பெற்றோர் கூறியுள்ளனர். இதனால் நகைக்காகச் சிறுவன் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற கோணத்தில் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். டங்ஸ்டன் ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க நோட்டீஸ். டங்ஸ்டன் சுரங்க ஒப்பந்தத்தை ரத்து செய்வது குறித்து அவையை ஒத்திவைத்துவிட்டு விவாதிக்க வேண்டும் என மாக்கள் கனிமொழி, மாணிக்கம் தாகூர் ஒத்திவைப்பு நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இந்த சுரங்க அனுமதிக்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் தனித் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக மக்கள் மக்களவையில் இவ்விவகாரத்தை எழுப்ப உள்ளனர். தாராபுரம் அருகே விபத்து. திருப்பூர் தாராபுரம் அருகே உள்ள நஞ்சியம்பாளையம் பகுதியில் நேற்று நள்ளிரவு கண்டெய்னர் லாரியும் பஸ்ஸும் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 5க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இவர்களை மீட்டு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இவ்விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பார்லிமென்டில் பதிலுரை கொடுக்கும் PM Modi. அரசியலமைப்பு சட்டம் ஏற்பட்டதன் 75ஆம் ஆண்டை முன்னிட்டு பார்லிமென்டின் இரு அவைகளிலும் தலா 2 நாள்கள் விவாதம் நடக்கவுள்ளது. இதில் வரும் 14ஆம் தேதி யிலும் 17ஆம் தேதி யிலும் PM Modi பதிலுரையாற்றுகிறார். குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியது முதலே அதானி விவகாரம் உள்ளிட்ட பிரச்னைகள் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபடுவதால் இரு அவைகளும் முடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிஎம் இதற்காக தான் பதவி விலக வேண்டும். அண்ணாமலை. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் டிஎம்கே ஃபைல்ஸ் -3 வெளியிடப்படும் எனவும், டிஎம்கே கூட்டணி கட்சிகள் எடுத்த டெண்டர்கள், லாபங்கள் அம்பலப்படுத்தப்படும் என்றும் அண்ணாமலை எச்சரித்துள்ளார். டங்ஸ்டன் விவகாரத்தில் சிஎம் நாடகமாடியதாக சாடிய அவர், பதவி விலக வேண்டுமென்றால் டாஸ்மாக் பிரச்னைக்காக விலக வேண்டும் என்றும் கூறியுள்ளார். முன்னதாக டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டப்பட்டால் பதவி விலகுவேன் என ஸ்டாலின் கூறியிருந்தார்.